நீங்கள் ஒரு விமானத்தில் இருக்கீங்க. அது பறக்க ஆரம்பித்து பதினஞ்சு நிமிஷம் கூட ஆகலைங்க. ஆனால் அடுத்த சில நொடியில் உங்களுடைய வாழ்க்கையோட கடைசி பக்கத்தை எழுத போகுதுன்னா அது உங்களால் நம்ப முடியுமா? அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற எல்லாமே மண்ணில் கரைய போகுதுன்னா உங்களால் நம்ப முடியுமா? ஒரே ஒரு நிமிஷத்தில் இரநூத்தி இருபதுக்கு மேற்பட்ட உயிர்கள் வந்து கால நடுச்சுவடில் மறைஞ்சிச்சுன்னா, இந்த கேள்விகள் உங்கள் மனசையும் அலற வச்சா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஜூன் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சுமார் ஒரு ஒன்றரை ஒன்றே முக்கால் மணி நேரம் போல் ஒரு துயர சம்பவம் நடந்துச்சு. இந்த நாள் இந்தியாவோட விமான போக்குவரத்து வரலாற்றிலே ஒரு கவலையூட்டும் ஒரு நாள். Air India flight A I one seven one Ahmedabad வந்து லண்டன் காட்விக்ங்கிற இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், அதாவது செகண்ட் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் லண்டனோடது, புறப்பட்ட பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே திடீர்னு பர பரபரப்பு திறன் இழந்து தரையில் விழு விழுந்து அந்த இடத்துல இருந்த மருத்துவ மாணவர்கள் தங்கியிருந்த ஹாஸ்டலை மோதி வெடிச்சு. விமானத்தில் இருந்தவங்க இரநூத்தி முப்பது பயணிகள் ப்ளஸ் ப பன்னெண்டு பணியாளர்கள் சொல்லப்படுது. தரையில் இருந்தவங்க பார்த்தீங்கன்னா மருத்துவ மாணவர்கள், அந்த ஹாஸ்டலில் தங்கியிருந்தவங்க. உயிரிழப்பு மொத்தம் இரநூத்தி அறுபத்தாறு அறுபத்தி ஒம்பது பேர் சொல்லப்படுது. விமானத்தில் இருந்தவங்க இரநூத்தி நாற்பத்தொன்று, தரையில் இருந்தவங்க இருபத்தெட்டு பேர். படுகாயம் படுகாயம் அடைந்தவர்கள் பார்த்திங்கன்னா அந்த ஹாஸ்டலில் இருந்தவங்க சொல்லப்படுது. ஒரே ஒரு உயிர்த்த ஒருத்தர் வந்து உயிர் தப்பியிருக்காரு. அவருடைய கதையை கேட்போம். விஸ்வாஸ் குமார் ரமேஷ், நாற்பது வயசை சேர்ந்தவர். லெவன் ஏங்கிற சீட்டில் உட்காந்துருக்காரு. அவர் சொன்னதுன்னா, விமானம் புழுக்கிற சத்தம் கேட்டுச்சு, பக்கத்தில் சீட் கிழிந்து போச்சு, நானே கீழே விழுந்துட்டேன். அதாவது எக்ஸி எமர்ஜென்சி எக்ஸிட் வழியாக வெளில போனதாக சொல்லப்படுது. அது திடீர்னு எந்திரிச்சு ஓடணுங்கிறது இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் தான் அவர் சொல்கிறாரு. ஸோ அவர் ஒரு பிரிட்டிஷ் இந்தியர். ஸோ அவர் மட்டும்தான் இதில் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்காரு. இந்த விமான விபத்துக்கு ஃப்ளாப் டெப்ளாய்மெண்ட்டுங்கிற ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ தான் வந்து காரணமாக இருக்கும்னு சொல்லி முன்னாள் பைலட் வந்து டவுட்டாக சொல்லியிருக்காரு. ஃப்ளாப் என்பது விமானத்துடைய சிறிய பகுதியின் சி விமானத்துடைய சிறகுன்னு சொல்லுவோம்ல, அதில் ஒரு சிறிய பகுதியாக பின்புறத்திற்கு ஒரு முக்கியமான இன்ஜினியரிங் கட்டமைப்பு. இதன் பணி என்ன பண்ணும்? விமானம் மெதுவாக டேக் ஆஃப் செய்யும் போது மேலே வந்து லிஃப்ட் கொடுக்க உதவும். லேண்டிங்கில் அதே போல் விமானத்தை வந்து ஸ்லோ பண்ணும். ஸோ இதுதான் இதோட வேலை. இந்த விமானத்தில் ஃப்ளாப் சரியாக டெப்ளாய் ஆகலை. ஸோ இதனால தான் டேக் ஆஃப் வந்து பூர்ணமாக இல்லாமல், ஸோ அது டேக் ஆஃபே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏறும், அப்படியே போய் கீழே விழுந்துடும், உயராமல் அப்படியே கீழே விழுந்துட்டுன்னு நிபுணர்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. இது சாதாரணமான ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ கிடையாது. ஒரு ஒரு பிளண்டர் மிஸ்டேக்கான ஒரு டெக்னா டெக்னிக்கல் ஃபெயிலியருக்காக. ப்ளஸ் நூற்றுக்கணக்கான உயிர் போயிடுச்சு நம்மளுக்கு இப்போ. ஏர் இந்தியா மற்றும் விசாரணை நிலை, இதை பற்றி நம்ம பார்ப்போம். விமானம் Boeing seven eight seven dream dream liner மிக பிரம்மாண்டமான தொழில்நுட்ப. கடந்த அஞ்சு வருஷமாக ஃப்ளாலெஸ்ஸாக தான் இது ஓடி இருக்கு. பிளாக் பாக்ஸும் நம்மளுக்கு கொண்டு வந்திருக்கு. நம்ம என்னதான் ஃப்ளாப் டெப்ளாய்மெண்ட் சொன்னாலுமே எல்லாமே ஒரு இனிஷியலான ஸோ மா ஒரு டெக்னிக்கல் அட்வைசர்ஸ் வந்து வைக்கக்கூடிய ஒரு டவுட்ஸ் தான் எல்லாமே. ஆனால் பிளாக் பாக்ஸ் வந்து மீட்கப்பட்டு நம்ம வந்து தெளிவாக சொன்னால் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். விசாரணை என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, D G A plus Boeing plus Tata group சேர்ந்து வந்து விசாரணை நடத்திக்கிறதா சொல்லப்படுது. நிவாரணங்களும் இருக்குது, உயிரை இழந்தவங்களுக்கு குடும்பத்தினருக்கு அறிவிக்கப்பட்டது. இதற்கான பொறுப்பேற்க வேண்டியது பராமரிப்பு குழு, விமான நிறுவனம், விமான போக்குவரத்து மேலாளர்கள் அதிகாரிகள். இவர்கள் அனைவரும் மனித உயிர்களை பாதுகாக்கும் ஒரே கடமையில் இருக்கிறார்கள் என்பதை மறக்கக்கூடாது. ஸோ எந்த சைடு வந்து சரி செய்யணுமோ அவங்க தார்மீக பொறுப்பு ஏற்க வேண்டும். இதுதான் இதில் நம்ம அரசியல் பண்ணலை. ஆனால் அதை பொறுப்பு வந்து இன்னும் வரும் காலங்களில் இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நடக்காமல் நம்மளுடைய சேஃப்டி இன்சூர்ஸ் எல்லாமே பண்ணி கிராஸ் செக் பண்ணிக்கிறது நல்லது. ஒரு நிமிட பிழை பார்த்திங்கன்னா இரநூறுக்கு அறுபதுக்கும் மேற்பட்ட உயிரில் போயிருக்குன்னா இது சீரியஸான விஷயம் அது. இதை மீண்டும் நடக்க விடக்கூடாது, அவ்வளோதான். இந்த கோரமான நிகழ்வு ஒரு தேசத்தோடைய விமான பாதுகாப்பு முறைகளை கேள்விக்குள்ளாக்குதான்னு கேட்டிங்கன்னா நம்ம அந்தளவுக்கு எக்ஸ்ட்ரீம் போவேணாம். ஆனால் இது ப்ரிகாஷன் இந்தியன் கவர்மெண்ட் சைட்லேருந்து சரி, எல்லா ஏவியேஷன் க்ரூஸ்லேருந்தும் இதை வந்து செய்யணும் அப்படிங்கிறது நம்மளோட ஒரு ரெக்வஸ்ட்டாக நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த விபத்து ஒரே ஒரு அச்சுறுத்தலாக இல்லாமல் மாற்றத்தை உருவாக்கும் திருப்பதமாக இருக்கட்டும்னு சொல்லி நம்ம எல்லாரையும் ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுட்டு நம்ம இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் வந்து முக்கியமாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய உண்மையான விழிப்புணர்வு வீடியோக்களுக்கு உங்களுக்காக வரும். வர வர நாட்களில் சேர்ந்து ச சப்போர்ட் பண்ணுங்கள். பாதுகாப்பான பயணங்கள் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்துக்காக இருக்கட்டும். Thank you.